மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை இயற்கை பஜார் கண்காட்சி மற்றும் விற்பனையை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி துவக்கி வைத்தார். மதுரை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனியார் பங்களிப்புடன் மாமதுரை இயற்கை மதுரை என்ற கருப்பொருளில் இயற்கை பஜார் அக்டோபர் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானம் மாநாட்டு மையத்தில் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி ஆணையாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். பொதுமக்களிடையே இயற்கை உணவுப் பொருட்கள், பாரம்பரிய விவசாயம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இக்கண்காட்சி நடத்தப்படுகின்றது. இக்கண்காட்சியில் இயற்கை முறையில் விளைந்த காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்கள், மரச்செக்கு எண்ணெய், நாட்டு மாடு நெய், ரசாயனம் இல்லாத மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், பனை ஓலை மற்றும் இயற்கை பொருட்களால் செய்யப்பட்ட அலங்கார பொருட்கள், பாரம்பரிய நெல் மற்றும் தானிய விதைகள், விவசாய கருவிகள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மஞ்சள், மல்லி, சிறுதானிய கேக், லட்டு, ஊறுகாய், கருவாடு, ஆர்கானிக் ஐஸ்கிரீம், சுண்டல் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை தயாரிப்புகளும் கண்காட்சியில் இடம்பெறுகின்றன. மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் மகளிர் சுய உதவிக்குழுவினர் மற்றும் விவசாயிகள் தங்களின் இயற்கை விளைபொருட்கள் மற்றும் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர்.
கட்டுரை போட்டிகள் எல்லாம் இங்கே நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளுக்கான பரிசுகள், பேச்சு போட்டி.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியும் இந்த இயற்கை விவசாயத்தில் வரக்கூடிய அத்தனை பொருள்களையும் அதை ஒரு வணிகமாக செய்ய வேண்டும், மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதை கோயம்புத்தூரிலே அந்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அன்பரசு அவர்களை வைத்து மிக பிரமாண்டமாக அங்கு ஆரம்பித்து வைத்தார்கள். அது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியுடைய ஆணையர், அதே போல நம்முடைய வேளாண்மை துறை அதிகாரிகளும் சேர்ந்து நம்முடைய மதுரையிலையும் அந்த இயற்கை பஜார், வேளாண்மை துறையினுடைய பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இயற்கை உணவகம் மக்களுக்கு பயன்படும் என்ற வகையிலே ஏறத்தாழ இருநூறு ஸ்டால்களை கொண்ட இந்த இயற்கை பஜார் என்பதை இன்றைக்கு மதுரையிலே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக பெருமளவில் இருக்கிறது. இது இன்றும் நாளையும் இந்த அனைத்து இயற்கையில் செய்யக்கூடிய பொருள்கள் இங்கே நம்ம தமுக்கத்திலே கிடைக்க இருக்கிறது. எனவே அவருடைய வழியில இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று முதலமைச்சர் அவர்கள் இதையும் இன்றைக்கு விவசாயத்தினுடைய மக்களுக்கு தெரியப்படுத்தி அதை பொதுமக்களும் இன்றைக்கு வாங்கக்கூடிய நிலைமையை உருவாக்கி இருக்கிறோம். இது மதுரையும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதனை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய நம்முடைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சியினுடைய ஆணையர், சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், அதே போல மாநகராட்சியினுடைய துணை மேயர் மற்றும் அதிகாரிகள், வேளாண்மை துறையினுடைய அதிகாரிகள், பாரத் அதிகாரிகள் எல்லோரும் இதை கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.